இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்டு பயன்பெற ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றேன். பேதுருவினுடைய இரண்டாவது மடலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
புதிய விண்ணுலகும் புதிய மண்ணுலகும் வரும் என நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். திருத்தூதர் பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 12 முதல் 15 மற்றும் 17 முதல் 18 முடிய. அன்புக்குரியவர்களை, கடவுளின் நாளை எதிர்பார்த்து அவர் வருகையை விரைவுபடுத்த வேண்டும். அந்நாளில் வானங்கள் எரிந்தழிந்து பஞ்சபூதங்கள் வெந்துருகி போகும். அவர் வாக்களித்தபடியே நீதி குடிகொண்டிருக்கும். புதிய விண்ணுலகும் புதிய மண்ணுலகும் வரும் என நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அன்பார்ந்தவர்களை, இவற்றை எதிர்பார்த்திருக்கும் உங்களை அவர் மாசு மறுவற்றவர்களாய் நல்லுறவு கொண்டவர்களாய் காணும் வகையில் முழு முயற்சி செய்யுங்கள். நம் ஆண்டவரின் பொறுமையை மீட்பு என கருதுங்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இவற்றையெல்லாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறீர்கள். கட்டுப்பாடற்றவர்களின் தவறான வழிகளால் கவர்ந்திழுக்கப்பட்டு உங்கள் உறுதி நிலையினின்று விழுந்து விடாதபடி கவனமாயிருங்கள். நம் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் அருளிலும் அறிவிலும் வளர்ச்சியடையுங்கள். அவருக்கே இன்றும் என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 90. என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம்.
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 மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே, ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே.
என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுளுடைய அழைப்பு உங்களுக்கு எத்தகைய எதிர்நோக்கி தந்துள்ளது என்று நீங்கள் அறியுமாறு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் மாட்சிமிகு தந்தையுமானவர் நம் அகக்கண்களுக்கே ஒளி தருவாராக. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி 12வது பிரிவு, வார்த்தைகள் 13-17 முடிய. அக்காலத்தில் பரிசேயர் இயேசுவை அவருடைய பேச்சிலே சிக்க வைக்க ஏரோதியர் சிலரை அவரிடம் அனுப்பி வைத்தனர்.
அவர்கள் அவரிடம் வந்து, போதகரே, நீர் உண்மை உள்ளவர், ஆள் பார்த்து செயல்படாதவர், எவரையும் பொருட்படுத்தாமல் கடவுளின் நெறியை உண்மைக்கு ஏற்ப கற்பிப்பவர் என்பது எங்களுக்கு தெரியும். சீசருக்கு வரி செலுத்துவது முறையா இல்லையா? நாங்கள் செலுத்தட்டுமா வேண்டாமா என்று கேட்டார்கள். அவர் அவர்களுடைய வெளிவேடத்தை புரிந்து கொண்டு, ஏன் என்னை சோதிக்கின்றீர்கள்? என்னிடம் ஒரு தெனாரியம் கொண்டு வாருங்கள், நான் பார்க்க வேண்டும் என்றார். அவர்கள் அதை கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களிடம், இதில் பொறிக்கப்பட்டிருக்கின்ற உருவமும் எழுத்தும் யாருடையவை என்று கேட்டார். அவர்களோ அவரிடம், சீசருடையவை என்றார்கள். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, சீசருக்கு உரியவற்றை சீசருக்கும் கடவுளுக்கு உரியவற்றை கடவுளுக்கும் கொடுங்கள் என்றார். அவர்கள் அவரை குறித்து வியப்படைந்தார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, பேதுருவினுடைய இரண்டாவது மடலிலே இன்றைக்கு நாம் சிந்திப்பதற்கு நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான அழைப்பு, நம் ஆண்டவரின் பொறுமையே நமக்கு மீட்பு என எண்ணுங்கள் என்று கூறுகின்றார். பொறுமை இன்றைக்கு இல்லாது போய்க்கொண்டே இருக்கின்றது. பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுமை கடலினும் மிக பெரிது என்றெல்லாம் முன்னவர்கள் சொல்ல நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அவசர கதியிலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இயந்திரத்தனமான போக்கு இன்றைக்கு நம்மிலே இருக்கின்றது. இதனால் இன்றைக்கு பொறுமையை இழந்து தொலைத்து கொண்டிருக்கின்றோமோ, பொறுமை முற்றிலுமாய் நம்மிடமிருந்து அகன்று போனதோ என்று கேட்டு பார்க்க சொல்லுகின்றது. ஏனென்றால் நினைத்ததை பேசுவேன், நினைத்ததை செய்வேன் என்று இன்றைக்கு சொல்லிக்கொண்டு பொறுமையோடு செயல்பட வேண்டும் என்கின்ற, பொறுமையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வாழ்வு நமக்கு நிலையான நல்ல பேரின்பத்தை பெற்றுத்தரும் என்கின்ற அந்த உணர்வெல்லாம் இல்லாமல் இன்றைக்கு நாம் பயணப்பட்டு கொண்டிருப்பது வேதனைக்குரிய ஒன்றாகவே அமைந்திருக்கிறது. இத்தகைய ஒரு சூழலில்தான் இன்றைய நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லுகிறது, கடவுளினுடைய ஆண்டவருடைய பொறுமையே நமக்கு மீட்பு என எண்ணுங்கள் என்று கூறுகின்றார். சில பேர் சொல்ல நாம் அறிந்திருக்கின்றோம். வீம்பு பேசுவோர் சொல்லுவார்கள், கடவுள் என்ன என் கண்ணை குத்தியாவிட்டார், என் கரத்தை எடுத்தாவிட்டார் என்று சொல்ல நாம் பார்க்கின்றோம். நான் செய்வது போல நான் செய்து கொண்டு தானே இருந்து கொண்டிருக்கின்றேன், உங்களது கடவுள் என்ன சாதித்து விட்டார், என்ன செய்து விட்டார் என்று சொல்ல நாம் கேட்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய மூத்தோருடைய மொழி ஒன்று உண்டு, அரசன் அன்று கொல்லுவான், தெய்வம் நின்று கொல்லும் என்று சொல்லி. இது அறிந்திருந்தும் சில பேர் இவ்வாறு பேசுவது அவர்களது அறிவினத்தை தான் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. கடவுள் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கின்றார். காரணம், நிலையான அன்பு கொண்டவர் அவர். எனவே நம்முடைய மாறுதலுக்காக நாம் நல்ல வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், வாழ்விலே நாம் மாற்றத்தை காண வேண்டும் என்பதற்காக அவர் நம் பொருட்டு பொறுமையாக காத்திருக்கின்றார். எனவே நாம் நல்லதொரு மனமாற்றத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக காலங்களை நீட்டித்து தருகின்றார், நாட்களை நீட்டித்து தருகின்றார். இவர் நீட்டித்து தருவதனால் இவர் வல்லமை இல்லாத கடவுள், இவர் பழிவாங்க மாட்டார், இவர் நம்மை தண்டித்து விட மாட்டார், இவர் நம்முடைய பாவங்களை கண்டுகொள்ள மாட்டார் என்றல்ல. மாறாக நீட்டித்து தரப்படுகின்ற நாட்களிலே நாம் மனம் மாறியவர்களாக ஆண்டவரிடம் திரும்பி வந்தோம் என்று சொன்னால் உண்மையிலேயே நாம் மீட்பை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. இல்லை என்று சொன்னால் அந்தோ பரிதாபம். அவருடைய சீற்றம் பொங்கி எழுமையானால் அந்த நாளிலே யாருமே நிலைத்து நிற்க முடியாது என்று சொல்லி சீராக்கினுடைய ஆகமம் 5ஆம் அதிகாரத்திலே வாசிக்க நாம் பார்க்கின்றோம். எனவே காலத்தோடு திரும்புவது, காலத்தோடு நாம் ஆண்டவரை தேடி அவரிடம் திரும்பி வருவது என்பது சாலச் சிறந்தது. ஏனென்றால் மனித வாழ்வு எப்பொழுது அந்த மனிதனுக்கு நிறுத்தப்படும் என்பது அவன் அறியாத ஒன்றாய் இருக்கின்றது. எனவே நாம் காலத்தோடு திரும்பி அவருடைய பொறுமையை மீட்பு என எண்ணி அந்த மீட்பினுடைய தேவ ஆசீரை பெற நாம் முனைந்து செயல்பட விழைவோம். அறிவினர்களாக அல்ல, அறிவுள்ளவர்களாக நாம் வாழ விழைவோம். ஏனென்றால் கடவுள் நின்று கொல்லுவான் என்பதுதான் நம்முடைய மொழி. அவர் நம்மை தண்டிப்பதற்கு முன்பாகவே நாம் நம்மை திருத்திக் கொண்டோம் என்று சொன்னால் வாழ்வு உண்டு, நிறைவாழ்வு உண்டு, மீட்பு உண்டு என்பதை உணர்ந்தவர்களாக வாழ்விலே பயணிக்க விழைவோம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.